அதாவது தொகுதி மறுசீரமைப்பால் பாதிப்பு அப்படிங்கிறது என்னென்னா, சமச்சீராக இருந்தால் இதற்கான ஒரு பாதிப்பு இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் தான் வந்து தொகுதி எல்லையை சீரமைக்கிறோம். இதற்கு காரணம் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் ஒவ்வொரு 10 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேணும். அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததன் அடிப்படையில் உறுப்பினர்களுடைய தொகுதி சீரமைப்பு செய்யணுன்றது வந்து அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இதை வந்து 1971க்கு முன்னாடி வரைக்கும் இதை பற்றின ஒரு நெருடலோ அல்லது வந்து ஒரு தயக்கமோ எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கிடையாது. ஏன்னா அப்போது மக்கள் தொகை கட்டுப்படுத்துவது பற்றின ஒரு சட்டம் கிடையாது. 1971 தான் இந்திய நாட்டினுடைய மக்கள் தொகை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஒன்றிய அரசு வழிமுறை கொண்டு வருது. அப்போது ஒரு பக்கம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கிட்டு தொகுதிகளை நிர்ணயிக்கிறாங்கன்னும் போது இன்றைக்கி இந்திய அளவில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்கள் தென் மாநிலங்கள் தான். இந்தியாவினுடைய தென் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா. ஆனால் வட மாநிலங்கள் வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தலை. அப்போது பாப்புலேஷன் அடிப்படையில் நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினரை நிர்ணயம் செய்கிறதா, எல்லையை நிர்ணயம் செய்கிறதா இருந்தால் அப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக கிடைக்கும், தமிழ்நாட்டுக்கு குறையும். அப்போது அதிகமான எண்ணிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கே வரும்போது தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கை குறையும் போது தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி நாடாளுமன்றத்தில் குறையும். நிதி பகிர்வு ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களுக்கு அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது இன்னும் நிதி பகிர்வை அதிகமாக ஆக்குவதற்கான வழிவகுக்கும். இரண்டாவது, உத்தரப்பிரதேசம் மட்டுமில்லை, வட மாநிலங்களில் எந்தெந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார் இந்த மாநிலங்கள் எல்லாம் மக்கள் தொகை இரு மடங்களில் மும்மடங்கு உயர்ந்திருக்கிறது. அப்போது இன்றைக்கி இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை விட 3 மடங்கு அவர்களுக்கு எண்ணிக்கை உயரும்போது தென்னகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய தேவையே இல்லாமல் மத்தியில் ஒரு கட்சி ஆட்சி செய்ய முடியும். தென்னகத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கருத்துக்களை ஏற்க வேண்டிய அவசியமே இல்லை, அதை நாங்கள் புறக்கணிச்சிட்டு எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்க முடியும். அதை நோக்கி தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு வட மாநிலங்களில் அதிகமான எண்ணிக்கையில் உறுப்பினர்களை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோட இன்றைக்கி மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லைகளை சீரமைப்பதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறாங்க. இதை தான் தவறு அப்படிங்கிறத நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லி வராங்க. மக்கள் தொகை கட்டுப்படுத்திய எங்களுக்கு தண்டனையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்றைக்கி முன்னெடுப்பிருக்கிறோம். ஆக மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினரை தொகுதிகளை வைப்பதின் மூலமாக என்ன பாதிப்புன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் பாப்புலேஷன் பேஸ் பண்ணி மெம்பர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதும், இன்னொரு பக்கம் பர்த் கண்ட்ரோல் பண்ண ஸ்டேட்டுங்களுக்கு மெம்பர்ஸை குறைக்கிறதுங்கிறது வந்து இது ஒரு பெரிய இன்ஜஸ்டிஸை இழக்குன்றது தான் உங்களுடைய கருத்து. இப்போதே உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்தில் ஜெயித்தால் போதும், கூட்டணி சேர்ந்து அரசை அமைத்து விடலாம் என்கிற நிலை இருக்கிறது. தென் மாநில எம்பிக்களின், குறிப்பாக தமிழக எம்பிக்களின் தேவையே இல்லாமல் போய்விட்டது. இதுவே உத்தரப்பிரதேசத்திற்கு 143, மத்திய பிரதேசத்துக்கு 52, பீகாருக்கு 79 என்று அதிகரிக்கப்பட்டால் தென் மாநிலங்களையே ஒன்றிய அரசு மறந்துவிடும் சூழல் உருவாகும். வரக்கூடிய 2026இல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் 25 ஆண்டுகள் தள்ளி வைக்கப்பட்ட நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு பணிகளையும் நடத்தி முடிக்க ஒன்றிய பாஜக அரசு முடிவெடுத்துள்ளது. பாஜகவால் இதனை சட்டமாக்கிவிட முடியும். மறுவரை செய்தபோது முஸ்லீம்களின் வாக்குகள், பட்டியலினத்தவரின் வாக்குகள் சிதறடிக்கப்பட்டன. பெரும்பான்மை இஸ்லாமியர் இருந்த தொகுதிகள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டன. அதுபோல் இல்லாமல் அவர்களது வாக்குகளுக்கு மதிப்பளிக்கும் விதத்தில் எல்லை மறுவரை செய்யப்பட வேண்டும் என்பது நம் நோக்கம். மாநிலங்களுக்கான நிதி பகிர்வில் இப்போதே வட இந்திய மாநிலங்களுக்கே அதிக நிதி ஒதுக்கப்படுகிறது. புதிய வரையறை இந்த சிக்கலை மேலும் அதிகமாக்கும். அதோடு தொகுதி மேம்பாட்டு நிதி போன்றவை நேரடியாக வட மாநிலங்களுக்கே அதிகமாக செல்லும். வக்ஃப் சட்ட திருத்த மசோதா கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டது. அங்கு மாற்றுக் கட்சியினர் கூறிய எந்த ஒரு கருத்தையும் ஏற்றுக்கொள்ளாமல் மைனாரிட்டி அரசாக இருக்கும்போதே நிராகரித்து ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். புதிய வரையறை வந்துவிட்டால் எதிர்க்கட்சியின் குரல் வளை முழுமையாக நெரிக்கப்படும். மத்திய அரசின் அதிகாரங்களை வெகுவாக குறைக்க வேண்டும். பெரும்பாலான முடிவுகள் மாநில மட்டத்திலும் பஞ்சாயத்து மட்டத்திலும் எடுக்கும்படி செய்ய வேண்டும். அப்போதுதான் மையப்படுத்தப்பட்ட அதிகாரங்கத்திற்கான முக்கியத்துவம் குறையும். இந்தியாவில் மாநிலங்கள் மொழிவாரியாக பிரிக்கப்பட்டன. அந்த மொழிவாரி மாநிலங்கள் சரியான வகையில் நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் செய்யப்பட வேண்டும்.
ஒரு மொழி மட்டும் ஆதிக்கம் செலுத்தும் சில மாநிலங்களுக்கு மட்டும் கூடுதல் பிரதிநிதித்துவம் கிடைக்கும் வகையில் செய்தால் அது அந்த மொழியை மட்டும் உயர்த்தும். இது பிற மாநிலங்களையும் மொழிகளையும் பாதிக்கும். தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருப்பது போல 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலேயே தொகுதிகள் தொடர்ந்து வரையறுக்கப்பட வேண்டும். அதேபோல் 2000 ஆண்டில் அப்போதைய பிரதமர் உறுதியளித்தவாறு இந்த வரையறை 2026இல் இருந்து மேலும் 30 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படும் என பிரதமர் நாடாளுமன்றத்தில் உறுதியளிக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் தற்போதைய உறுப்பினர் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டால் தற்போது இரு அவைகளிலும் மாநிலங்களிடையே எந்த விகிதத்தில் தொகுதிகள் எண்ணிக்கை இருக்கிறதோ அதே விகிதத்தில் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வலியுறுத்துகிறோம். 50 ஆண்டுகளாக சமூக பொருளாதார திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதற்கு தண்டனையாக தொகுதி மறுசீரமைப்பு அமைந்துவிடக்கூடாது.